அமையணுமா? நான் சொல்கிறத விட இவர் சொல்கிறது சொல்லுண்ணா.
வணக்கம் மக்களே. நான் எல்லாமே அதாவது சேர்த்துட்டேன். அம்மா அப்பாவுக்காக எல்லாமே கார் வாங்கிட்டேன். எல்லாமே இருக்குது. ஒரே ஒரு குறை தான், ஆண்டவனோட கல்யாணம் மட்டும் இன்ன வரைக்கும் நடக்கலை, பொண்ணு மட்டும் கிடைக்கல. அது மட்டும் கிடைச்சா நல்லாயிருக்கும்.
Right, okay okay.
அது ஓகே.
அம்மாக்கெல்லாம் தனியாக இப்போ கடை வச்சுருக்கீங்க?
அவங்களுக்கு தனியாக வச்சு கொடுத்துருக்கேன். அந்த கடை தனியாக வச்சுருக்காங்க. நான் ஒரு இடத்துல வேலை பார்க்குறேன். அங்கேயும் அது போக டீ கடை வேறு வச்சுருக்கோம். அது போக ஃபைனான்ஸு எல்லாமே பண்ணுறோம்.
Right right.
எல்லாமே இருக்குது.
எத்தனை பேர் பசங்க நீங்கள் மொத்தம்?
நான் பசங்க 2 பேர், அக்கா தங்கச்சி ஒரு பொண்ணு.
மேரேஜ் கல்யாணம் தம்பி கல்யாணம்
அவங்க தங்கச்சிக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. தம்பி காலேஜ் படிக்கிறான்.
ரைட்டு. பாருங்க, நம்ம அஜித் மேகிறாரு. இந்த அஜித் மேகு புள்ள பொண்ணுக்கிட்ட.
அஜித் மாதிரி இருந்து என்ன பண்ண, பொண்ணு கிடைக்கலையே. அழகா இருந்து என்ன பண்ண.
அதனால் கண்டிப்பாக இவர் கிடைக்கும். உண்மையிலே சொல்கிற பாருங்க, மனசார. கார்த்தி, கார்த்திங்களா?
கார்த்தி.
கார்த்தி கிட்டத்தட்ட ஒரு 100 பேரை தான் மனசார வாழ்த்துங்க. ஏன்னா கஷ்டப்பட்டு வாழ்க்கையில் முன்னுக்கு வந்த ஆள். இவர் சொல்ல சொல்ல எனக்கு ஒரு கஷ்டமாக இருக்குது. நிஜமாக நம்ப மாட்டீங்க, இது நடந்த உண்மை ஒன்று சொல்கிறேன் பாருங்க. அதாவது கஷ்டப்பட்டு எல்லாருக்கும் இவர் கொடுத்துருப்பாரு, அள்ளி கொடுத்துருப்பாரு. இன்னைக்கு கேட்கும் போது ஒருத்தர் கிள்ளி கொடுக்க மாட்டான்னு சொல்லிட்டு என்னத்த நான் ஒரு தனியாக ஒரு வீடியோவில் சொல்கிறேன், இவரை பற்றி பெருமையாக சொல்கிறேன். நிறையா இருக்குது விஷயம் சொல்ல வேண்டியது. உண்மையாக சொல்கிற மாதிரி காசு பணத்தை சேர்த்து வைக்கிறது வச்சு 4 பேர் கொடுத்து நல்லது உதவி பண்ண போகிறது நல்லாயிருக்கும். கோடி கோடியாக சம்பாதிச்சு பணத்தை சேர்த்து வச்சு ஒரு அர்ஜென்ட்டுக்கு ஒரு 10,000 ரூபா அனுப்புறதுக்கு இம்மா ஆயிடுச்சு. என்ன பண்ணுறது பாரு. யார் கைக்கு ஏந்தாதீங்க, யார் கை ஏங்காதீங்க. நம்ம கையில் பணம் தான் தைரியமாக இறங்க. நன்றி, வணக்கம்.
நன்றி.